திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மயூரநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 173வது திருப்பதிகம் திருமயிலாடுதுறை திருமுறை 3 70வது திருப்பதிகம். மயிலாடுதுறையினாலே என்னுடைய குருநாதர் கு. சுந்தரமூர்த்தி ஐயா தான் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றார். ஏன்னா ஐயாவுடைய வாழ்ந்த அந்த பதி தான் திருமயிலாடுதுறை. அது பல காலம் அந்த மயிலாடுதுறையில் ஐயாவை பார்த்து பழகின இடம். திருக்கோயில் ரொம்ப அழகு, பெரிய சிவாலயம், மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. அதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அப்பர் பெருமானும் சம்பந்த பெருமானும் பாடப்பெற்ற திருப்பதி, காசிக்கு நிகரான திருத்தலம். மயூரம் அப்படின்னா மயில், மயில் வந்து உமை வந்து மயிலாக வந்து இறைவனை வழிபட்டதனாலே மயிலாடுதுறை என்ற பெயர். அந்த காவிரியினுடைய ஐப்பசி துலா நீராடல் ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதி மயிலாடுதுறை. திருச்சிற்றம்பலம். ஏன எயிராட அறவோடு என்பு வரியாமை இவை பூண்டு இளைஞராய். ஏன்னா பன்றி, எயிறுனா பல், பன்றியினுடைய பல்களும் ஆடக்கூடிய படமெடுத்து ஆடக்கூடிய பாம்பும், எலும்பு என்புன எலும்பும் ஆமை ஓடும் இவையெல்லாம் பூண்டு மாலையாக வைத்து இளைஞன் என்றும் சுவாமி வந்து மாற்றம் மனங்களிய நின்ற மறையோன், மாற்றம்ங்கிறது இல்லாத பெருமான், எப்போதும் இளைஞன். காணவரி நீடுழுவை அதலுடைய படர்சடையர். அந்த உழுவைனா புலி, புலியுடைய தோல், அதல்னா தோலை எல்லாம் அழகா தன்னுடைய வரியுடைய அந்த புலித்தோலை போத்திக்குவார் இடையிலே வைத்து. அப்படிப்பட்டவர் படர் சடையர், விரிசடை கடவுள்னு சுவாமிக்கு பேரு. காணி எனலாம் அவரை உரிய இடம் இதுவாகும். ஆன புகழ் வேதியர்கள் ஆவுதியின் மீது புகை போகி அழகார். அந்த வேதியர்கள் எல்லாம் எப்போதும் சுவாமிக்கு வந்து பூர்ணாகுதி விட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அந்த சிவ வழிபாடு, அந்த வேள்வி வழிபாடெல்லாம் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய பதி அதையெல்லாம் மேலே அப்படியே போகுமா. போய் வானம் ஒரு சோலை மிசை மாசுபட மூசு மயிலாடு துறைய. இவங்க போடக்கூடிய அந்த பூர்ணாகுதி புகை அப்படியே தேவலோகத்தில் கூடிய கற்ப விருட்ச மரத்தின் மேலெல்லாம் மாசுபடுத்தக்கூடிய அவ்வளவு உயர்ந்த வேள்வி நடந்து கொண்டே இருக்கக்கூடிய பதி. அந்த மதி செஞ்சடையர் அங்கனில் கொன்றையோடு அணிந்தழகராம். அப்பா சுவாமி எல்லா கொண்டை அழகான கொன்றையும்.
திருச்சடையில நிலவும் வைத்திருக்கக்கூடிய அழகன். எந்த அடிகட்கு இனிய தானம் அது வேண்டில் எழிலார் பதியதாம். ரொம்ப விருப்பமான இடம், இனிதானம் தானம்ன்றது இடம், ரொம்ப விருப்பமான இடமா அடிகள் என்னுடைய சிவபெருமான் தலைவனுக்கு விருப்பமான இடம். கந்தமலி சந்தினோடு காரையிலும் வாரி வரு காவிரி புனல். நல்ல சுகந்தம் அப்படியே சந்தனமும் அகிலுமா வாரி கொண்டு சேர்க்கக்கூடிய கரை சேர்க்கக்கூடிய காவிரி. வந்த தீரை உந்தி எதிர் மந்தி மலர் சிந்து மயிலாடுதுறைய. இந்த நதி வர்றதை பார்த்துட்டு அது எதிரில் மலர்களை சிந்தக்கூடிய குரங்கினங்கள் எல்லாம் மலர்களை சிந்துவான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அருமையா பாடியிருக்காங்க. அந்த அருமையான அவிநாசி பதிகத்தில பாடியிருக்கார். அந்த மந்திகள் எல்லாம் அந்த ஆண் குரங்குக்கு பழங்கள் வேணுன்றதுக்காக சந்திகள் தோறும் சலம் புஷ்பம் இட்டு வழிபடுமா. அந்த மாதிரி ஒரு அருமையா சொல்றார் அவர் கூட. அருமையா அந்த மந்திகள் கூட இறைவனை வழிபடுதே, சிவாய நம்ம. அப்ப நம்ம வழிபடணுமே. அந்தன் மதி செஞ்சடையர் அங்கன் எழில் கொன்றையோடு அணிந்து அழகார். நம்ம அதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அதான் அது நம்ம இரண்டாவது பாடலுடைய கடைசி வரைக்கும் வந்துட்டோம். வந்த திரை உந்தி எதிர் மந்தி மலர் சிந்து மயிலாடுதுறையே. தோளின் மிசை வரியரவம் நஞ்சி அழல வீங்கி மிகு நோக்கரியராய் எண்ணுதற்கு அறியான். அப்படி இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படின்னு கருத்துக்கு சேயோன் அதான் சொல்றார். அப்படி தோலில நல்லா வரி அரவம், நல்லா வரி வரியா இருக்கக்கூடிய பாம்பு, அந்த நஞ்சுகள் உமிழு மாதிரி இருக்குமா, அப்படியெல்லாம் வச்சிருக்கக்கூடிய பெருமான். மூளைபடு வெண்தலையில் உண்டு முதுகாடுரையும் முதல்வர் இடமாம். முதுகாடு என்று சுடுகாடு, மூளையோடு இருக்கக்கூடிய வெண்தலையெல்லாம் எடுத்துக்கிட்டு சாமி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பெருமான் முதல்வர், அப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் தலைவன் முதல்வன். பாலைபடு பைங்கமுகு செங்கனி உதிர்ந்திட நிறந்து கமல் பூ எல்லாம் பாக்கு மரங்கள் எல்லாம் பானைகள் எல்லாம் நல்லா விரித்து உதிரக்கூடிய அந்த கனிகள் எல்லாம் உதிர்த்திட எங்கு பார்த்தாலும் நிறைந்து கமல் பூத்து வாழை குதி கொள்ள மலர் விரிய மனம் நாறு மயிலாடு துறைய. இந்த வாழை மீன்கள் எல்லாம் அழகா அந்த மடல் எல்லாம் விரித்த அந்த குதித்த ஆட எங்கு பார்த்தாலும் மடல்கள் அந்த பூக்கள் எல்லாம் விரிந்து மனம் பரப்பக்கூடிய மயிலாடுதுறை. நாலாவது பாடல். ஏதம் இலர் அரிய மறை மலையர் மகள் யாகிய இலங்கு நுதல்வன்.
நல்ல குற்றமில்லாதவர், ஏதமிலர், குற்றமிலான், குற்றம் அறியாத நாதர். அரிய மறை மலையர் மகளாகிய இலங்கு நுதல்வன் பேதை தடமார்பது இடமாக உரைகின்ற பெருமானது இடமாம். அந்த மலையான் மகளை தன்னுடைய திருமார்பிலே ஒரு பகுதியாக கொடுத்த பெரிய பெருமான். காதல் மிகு கவ்வையொடு மவ்வல் அவை கூடி வரு காவிரியுனால், அந்த காவிரியுளால் காதல் மிகு கவ்வைனா ஓசை, ரொம்ப ஆனந்தமா விருப்பமா வரக்கூடிய அந்த காவிரி, மவ்வல்ல மல்லிகை, அவையெல்லாம் கூடி வரக்கூடிய காவிரி. மாதர் மறி திரைகள் புக வெறிய வெறி கமலும் மயிலாடுதுறையே. நல்ல திரைகள் எல்லாம் அடித்து அந்த வெறிய வெறி கமலும் அந்த ஆனந்தமா அந்த மலர்களை எல்லாம் சுமந்து வாசம் மிகக்கூடிய மயிலாடுதுறை. பூவிரி கதுப்பின் மடமங்கையர் அகந்தொரும் நடந்து பலி தேர். நல்ல கதுப்புன்னா கூந்தல், நல்ல பூவும் விரிந்த அந்த கூந்தலில் வைத்திருக்கக்கூடிய அழகிய மங்கையர்கள் உடைய வீடுகள் தோறும் பலி தேர்ந்து சுவாமி பிச்சை எடுத்து செல்வார். பாவிரி இசைக்குரிய பாடல் பயிலும் பரமர் பழமை எனலாம். ரொம்ப பழமையான பதி இது. சுவாமி என்ன பண்ணுவார்னா அந்த இசைக்கு ஏற்ற மாதிரி பாடக்கூடிய வல்லமை, நல்லா செய்யுள் பாடு அந்த இசைப்பாங்களாம், அது நல்லா அழகா பெருமான் பாடி வரக்கூடிய பரமன். காவிரி நுரைத்திரு கரைக்கும் மணி சிந்தவரி வண்டு கவர. காவிரி அப்படியே நுரைச்சிக்கிட்டு வருமா, அப்ப தண்ணி புது தண்ணின்னு அர்த்தம். அப்படியே பார்த்தாலும் மழை பெய்ஞ்சு அப்படியே வரும். இரு கரையும் மணின ரத்தனங்களை எல்லாம் அப்படியே சிந்தி வாரி கொண்டு வர. மாவிரி மதுவிழிய மந்தி குதி கொள்ளும் மயிலாடுதுறைய. இந்த வாரி அடிக்குமா இந்த மணிகளை, அப்ப இந்த குரங்குகள் மீது விழுந்து அவைகள் எல்லாம் போய் என்ன பண்ணுவாங்கன்னா மரக்கிளையெல்லாம் தாவி குதிச்சு அதில் கூடிய தேனுடைய கூடெல்லாம் கிழிந்து அதுல தேன் எல்லாம் ஒழுவி இப்படியுடைய வளமான மயிலாடுதுறையே. கடந்திகள் கழிந்து கருங்களிரு உரித்துமையும் அஞ்ச மிகு நோக்கரியராய். இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படின்னு சொல்றதுக்கு அறியார், அதை நோக்கரியராய். கடம் திகழ் கருங்களிர்னா மதம் மிகுந்த அந்த யானையினுடைய தோலை குறித்து உமை அஞ்சும்படியாக செய்த பெருமான். விடம் திகழும் மூவிலை நல்வேலுடைய வேதியர் விரும்பும் இடமாம். நம்ம அப்பா வந்து மூவிலை சூழவேலன். அந்த மூவிலை சாதாரண இல்லை, ஒரு விஷம் பொருந்திய மூவிலை. எதற்கு விஷம்னா ஆணவத்திற்கு விஷம். அந்த அதான் அந்த முப்புறம்ங்கிறது மும்மல கழிவு, அதுதான் திரிசூலத்தினுடைய.
அப்படிப்பட்ட விஷமுடைய விடம் திகழும் மூவிலை, ஆணவத்துக்கு நேர் எதிர் அந்த மூவிலை சூலம். அந்த வேதியர்கள் அப்படிப்பட்ட சிவபெருமானை விரும்பக்கூடிய வேதியர்கள் வாழக்கூடிய இடம். தொடர்ந்தோளிர் கிடந்தது ஒரு சோதி மிகு தொண்டை எழில் கொண்ட துவர்வாய் மடந்தையர் குடைந்த புனல் வாசமிகு நாறு மயிலாடுதுறையே. நல்ல ஒளி மிகுந்த தேவலோக கன்னியர்கள் எல்லாம் சிவந்த இதழுடையவர்களெல்லாம் வந்து அந்த இடத்துல காவிரியில குளிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாமிந்த பெருமான் தெய்வீகமான. அப்படி குளிப்பதனால என்ன ஆகும்னா அந்த பகுதியிலுடைய நீர்கள் எல்லாம் வாசம் மிகுந்த நறுமணமிக்கதாகும். இதெல்லாம் எப்படி சாமி உணர்றதெல்லாம் வந்து தேவலோகங்கள்லாம் வந்து குளிக்கிறாங்க போறாங்க. இதெல்லாம் எப்படி பதிவு செய்கிறார் ஐயா, சிந்திக்கணும். மிக நாறு மயிலாடுதுறையே. அவ்வ திசையாரும் அடியாரும் உளராக அருள் செய்த அவர்கள் மேல். அதுதான் சுவாமி பாருங்க, இது என்ன அவ்வளவு திசையாருன்னா பல்வேறு திசையிலிருந்து வந்து சுவாமியை கும்பிட்டவனமே இருக்காங்க அடியார்கள். அவங்கெல்லாம் உளரா, அந்த உளராக அருள்னா அவங்க நல்லா இருக்கணும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழணும்னு சொல்லிட்டு சுவாமி அருள் செய்யக்கூடிய அவர்கள் மேல் எவ்வ மர நல்லா அருளும் செய்து விடைகளெல்லாம் நீக்கக்கூடிய பெருமான். வைகளும் இறங்கி எரியாடு யமதீசன் இடமாம். ஐயல்னா இந்த இடத்துல நாள்தோறும் எப்போதும் கையில கனல் வைத்தாடக்கூடிய ஈசன். கண்மத்தை அந்த சுடதான், கண்மத்தை சுடதான் அப்படின்னு வச்சிருக்க நெருப்பு. கவ்வையோடு காவிரி கலந்து வரு தென்கிரை தென்கரை நிறைந்து கமல் பூ. நல்ல கவ்வைன சப்தம், ஒளியோட வரக்கூடிய சத்தம் போன்று வரக்கூடிய காவிரி அப்படியே அந்த தென்கரையிலே நீரை எல்லாம் நிறைத்து காவிரியின் தென்கரையிலே இருக்கக்கூடிய இந்த திருக்கால்தலம். அதுல கமலுக்குரிய பூ, நல்ல பூக்களை சுமந்து என்னென்ன பூன்றார். மவ்வலோடு மாதவி மயங்கி மனம் நாறு மயிலாடுதுறையே. மவ்வல்னா முல்லை, மாதவினா குறுக்கத்தி, அதுன்னு சொல்றாங்க வசந்த மல்லின்னு சொல்லக்கூடிய இந்த மலர்களெல்லாம் வாரி இறைத்து சேர்க்கக்கூடிய காவிரி சூழ்ந்த பெருமான். இலங்கை நகர் மன்னன் முடி ஒருபதி நொடி இருபது தொழிறிய வீரரால். அப்படி சாமி ஒரு விரலால ராவணனை அந்த 10 தலையும் 20 தோளும் நெருங்கும்படியாக விலங்கலில் அடர்த்து, விலங்கல்னா கைலாய மலை, அடர்த்து அருள் புரிந்தவர் இருந்த இடம். விலங்கலில் அடர்த்தருள் புரிந்தவர் இருந்த இடம் என உதிரேல். இது எந்த இடம்னு நீங்க கேட்கிறீங்களா? கேட்பீராகில் கலங்கள் நுரை உந்தி எதிர் வந்த கயமூழ்கி மலர் கொண்டு மகிழா. அதுதான் மகிழான மகிழ்ந்து அதான் அப்படியே நுரைமா அப்படியே வந்து கலங்கி வரக்கூடிய காவிரி அப்படி வந்த எதிர் வந்த கயம் மூழ்கினா அந்த குளங்களை எல்லாத்தையும் நிரப்பிட்டு மலர்லாம் கொண்டு மகிழ்ந்து மலங்கி வரு காவிரி. அப்படி சுழிஞ்சு சுழிஞ்சு வருதான் காவிரி. நிறந்து பொழிகின்ற மயிலாடுதுறை. அப்படிப்பட்ட மயிலாடுதுறை எப்படி காவிரியை பார்த்துருக்காங்க பாருங்க. ஒன்பதாவது பாடல். ஒன் திரளி நான் முகனும் மாலும் மிக நேடி உணராத வகையால். மிகுந்த வலிமையோட பெருமானை தேடணும் நான்முகனும் திருமாலும் தேடுறாங்க. ஆனா உணர முடியலையே சாமி. அண்டமுற அங்கி ஒரு ஆகி மிக நீண்ட அரணது அரணாரது இடமாம். சிவபெருமான் நெருப்பு என்று அங்கு அடிமுடி காணாத நெருப்பாக தோன்றினார் அண்ணாமலையாராக. கெண்டை இறை கொண்டு கெளிறு ஆறுடன் இருந்து, ஆரல் மீன்களும் இந்த கெளிரும் சிறிய மீனான கெண்டையை பிடிச்சி சாப்பிட்டுருமா. கிளர் வாய் ஆறுதல் சேர், அந்த ஆற்றோரமா இப்படி கூட மீன் எல்லாம் பெரிய மீன் இதெல்லாம் பண்ண வண்டல் மணல் கெண்டி மட நாரை விளையாடு மயிலாடுதுறைய. இந்த நாரைகள் எல்லாம் அந்த வண்டல் மண் ஓரமா இருக்கக்கூடிய கரையிலுடைய ஓதம் மண்ணை இப்படி கிளறி விளையாடுமா. பா தலைவர் எப்படிலாம் பார்த்துருக்காரு பாருங்க. 10வது பாடல். நின்று திரள் அமணரோடு சாக்கியரும் அலர் தூற்ற. நின்று திரள் அமர்னா ஏமாற்று வேலை பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நீ இன்னைக்கே நீ IAS ஆயிடுவே, இன்னைக்கே நீ கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு பேசுவான். இவன் என்ன பண்ணுவான், அதை நம்பி போயிட்டு இருக்கிற காசையும் கட்டிட்டு அம்போடு உட்கார்ந்துருப்பான். அதான் நிலைமை. அதான் அவர் சொல்றாரு, ஏமாத்து வேலை செய்யறதுல வல்லமை உடைய அமணரும் சாக்கியரும் அலர் தூற்றவரே பழி தூற்றுவான். ஏன்னா இவனுடைய தத்துவத்தின் வலிமையில இவன் பேசணும், பேச மாட்டான். உன் சாமி சாத்தானு, உன் சாமி இதுன்னு, உனக்கு என்னடா அதை பத்தி, உன் சாமியை பத்திய பெருமையை பேசி உன் தத்துவத்தை பேசு, அப்படி பெரியாள். நீ இன்னொருத்தனை குறைச்சி பேசுனா என்ன ஆகும்? இதான் வீணா போடுவேன். அதனால பெருமானுடைய அன்பு குறைச்சி பேசினான்னு சொன்னா சத்தியம். நாங்களாம் சாமியை நம்புறோம். சாமி எங்களை காப்பாத்துற, நான் சாமியை காப்பாத்தணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாதப்பா. நாங்க அவர் கொடி பிடிச்ச ஆலயம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் சாமி எங்களை காப்பாத்து, நீ சாமியை காப்பாத்துறேன்னு சொல்லி நீ பாழா போயிடாது. அதனால இதெல்லாம் உண்மையான விஷயம். சும்மா இறைவனுடைய நீ எந்த சாமியை கும்பிட்டாலும் ஒருவன் ஏகனை தான் கும்பிடுற. அதனால அவன் நீதிமான, அவன் உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு செய்ய மாட்டான். எது நீதியோ அது செய்வான். அதுக்கு பயந்து நட, அதுதான் வாழ்க்கை. அது எவரேனும் தாமாக சைவனாக இருந்தாலும் சரி, நம்ம ஒன்று இன்னொரு மதத்தினரை தூத்து பேசுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? நீ உன்னுடைய சமயத்தை பத்தி உயர்வா நினை கருது, அதை பத்தி அவனையும் இவனையும் குறை சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்படி குறை சொல்ல போய் தான் நீ இப்படி பேசுறேன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர இப்படி பேசாம இருக்கிறவனை பேசணும்னு சொல்லலையே. அதனால யாரையும் கேவலமா பேசுறதுங்கிறது உண்மையான விஷயம், கண்டிக்க வேண்டிய விஷயம். அந்தந்த ஆன்மா அது வழியில போகுது அப்படின்னு இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில்.
இப்படி அழகா சொல்லக்கூடிய நிலைய 10வது பாடல் நமக்கு. தென்திரை பரந்தொழுகு காவிரி தென்கரை நிறந்து கமல்பூ வண்டவை கிளைக்க மது வந்து ஒழுகு சோலை மயிலாடுதுறையே. வண்டுகளெல்லாம் அப்படியே போய் அப்படியே அங்கங்க இருக்கக்கூடிய தேனி, அந்த தேன் ஆலைகளெல்லாம் உடைக்க, தேன் கூட தேனெல்லாம் ஒழுகி சோலைகளெல்லாம் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை. இது 11வது பாடல். பதிகம் நிறைவாகுது. நம்ம இந்த 10வது பாட்டுல மிண்டு திரள் அமரரோடு சாக்கியரும் அலர் தூற்ற மிக்க திரளோன், அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் பெருமான், அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன். இண்டை குடி கொண்ட சடை, இண்டைனா அந்த திருச்சடையில வளையமாக வைத்து சடை மேல வைப்பாங்க. அதான் இண்டைன்றது வளையமாக கோர்க்கக்கூடிய ஒரு மாலை. சடை எங்கள் பெருமானது இடம் என்பர், பெருமானுடைய இடம் இந்த ஊரு. எழிலார் தென் திரை பரந்தொழுகு காவிரி தென்கரை நிறைந்து கமல் பூ, நல்ல மனம் மிகுந்த மலர்களும் தெளிந்த அந்த அலைகளும் அளிக்கக்கூடிய காவிரி தென்கரையிலே வண்டவை கிளைக்க, அந்த பூக்களை எல்லாம் கிளைக்க மது வந்து ஒழுகு சோலை மயிலாடுதுறை, அந்த பூக்களிலுள்ள தேனெல்லாம் ஒழுகக்கூடிய சோலை சூழ்ந்த மயிலாடுதுறையே. நினந்தரு மயானம் இளம் வானம் அதியாததொரு சூலமொடு பெய்க. நினம்ம கொழுப்பு, அப்படியே மயானத்துல பணம் வேகும்போது கொழுப்பெல்லாம் கரைஞ்சு ஊத்தும், அப்படி அப்படிப்பட்ட மயானம். நிலம் வானம், அந்த பூ பூமி வானம் இதெல்லாம் அடங்காத அளவுக்கு உயர்ந்தது எதுனா மூவிலை சூலம். அதுதான் மதியாததொரு சூலமோடு. அப்படி சூலம் ஏந்தி சுவாமி வராராம். ஒரு பக்கம் பேய் கணங்கள் தொழு, பேய் கணங்கள் எல்லாம் அப்படியே வழிபடுது. அப்படி பிச்சையேற்றி வரக்கூடிய கபாலி கடல் ஏந்தி, அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை ஏந்தி மிக வைந்தது ஒரு காதன்மையால், ரொம்ப அன்போடு, அன்போ காதன்மைன்னு அன்பு அப்படி வந்து மனம் தன் மொழி காளி மறை ஞான சம்பந்தன், அப்படிப்பட்ட ஒரு அன்பிலே வந்த வாழ்னார் யார்? சீர்காழி மறைஞான சம்பந்தன், வேத மொழியன் வேதநாதன் மறைஞான சம்பந்தன். மனமும் குளிர்ச்சியால் நீர்களும் நிறைந்த இந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் இந்த மயிலாடுதுறையை புணர்ந்த தமிழ் பத்தும் பாடிய தமிழ் இந்த பத்தையும் இசையால் உரை செய்வார் பெறுவர் பொன்னுலகமே. அப்படி இப்படி சாதாரி பண்ணல ரொம்ப அருமையான பாடல். அந்த பாடலை நம்ம பாடி அந்த சாதாரி பண்ண பாடக்கூடிய அமைப்பிலே பாடுபவர்களுக்கு பொன்னுலகம் கட்டாயமா கிடைக்கும். மண்ணில் உமை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டொழிந்தேன் சுந்தரர். அதனால பொன்னுலகம் கட்டாயமா கிடைக்கும் இந்த பதிகத்தை பாடுபவருக்கு சொல்லி ஐயா நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம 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 சிவாய நம.